குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவத்தில் பல கட்சிகளை சேர்ந்தவர்கள் சம்பந்தப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கிறது என்று திரைப்பட இயக்குநர் pa Ranjith கூறினார்.
20ஆம் தேதி நீங்க பேரணி நடத்த போறீங்க. அந்த ஒரு பேரணியினால இதற்கான தீர்வு வந்துடும் நினைக்கிறீங்களா?
இல்லை, அந்த ஒரு பேரணிக்காக அந்த ஒரு பேரணியில் இந்த தீர்வு வந்துருமான்னு நான் சொல்ல முடியாது. ஆனால் வந்து தீர்வை நோக்கி நகர்த்துவதற்காக ஒரு உந்துதலை, ஒரு விழிப்புணர்வை அந்த பேரணி உருவாக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நான் சட்ட ரீதியாக சரியாக விசாரித்து, சரியான குற்றவாளிகளை கண்டுபிடிச்சு, அந்த சரியான குற்றவாளிகள் எதன் பின்னணியில் இந்த குற்றத்தை நிகழ்த்திருக்கிறாங்கன்றதை வந்து தீவிரமாக விசாரணை செய்து, அது சரியாக தர்க்கபூர்வமாக நிரூபித்து, அந்த நிரூபம் அடிப்படையில் அந்த குற்றவாளிகள் குற்றம் புரிவதற்கான தண்டனையை இந்த சட்டம் ஏற்கனவே உருவாக்கி வச்சிருக்கு.
இல்ல.
அந்த சட்டத்தின் அடிப்படையில் அந்த தண்டனை அவர்களுக்கு கிடைத்தாலே அது ஒரு பெரிய விஷயமா தான் நான் பார்க்குறேன். எனக்கு யார் மேலே சந்தேகம் இருக்குது, இது என்ன பிரச்சனை இருக்குன்றத வந்து ஆல்ரெடி வந்து காவல்துறை கிட்ட நம்ம வந்து தெரிவிச்சிருக்கிறோம். ஸோ டெஃபினட்டாக வந்து காவல்துறையுடைய விசாரணை வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து அவங்க உண்மையான குற்றவாளிகளை நெருங்கிட்டதாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 3-4 தினங்களில் வந்து உண்மையான குற்றவாளியை வந்து நெருங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து விசாரணை பல கட்டங்களில் நிகழ்ந்துட்டு இருக்கு. பல பேர் வந்து இன்னைக்கு வந்து தொடர்பு கொண்டு வந்துட்டே இருக்காங்க. அண்டு யார் வந்து இதுக்கு பின்னணியில் இருக்கிறாங்க, யார் இவ்வளோ ஒரு பெரிய தொகையை வந்து கொடுத்து இந்த மர்டரை நிகழ்த்திருப்பாங்க அப்படின்றது வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயம்தான். ஸோ நாங்கள் எல்லாருமே அதுக்காக தான் வெயிட் பண்ணுறோம். அப்படி இல்லை, ஆனால் சமூக வலைதளங்களில் சில பேர் பேசுகிறது, அதுக்கான சில நடவடிக்கைகளை எடுத்துருக்கிறதா நான் வந்து உணர்றேன். அந்த கேள்வியை கேட்டதுக்கு பிறகு அரசு சில நடவடிக்கைகள் எடுத்ததா நான் உணர்றேன். இல்லை, நம்ம நேரடி அரசியல் தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனால் மாநில தலைவர் ஆகிற விருப்பம் இல்லைண்ணே. இந்த என்கவுண்டரை வந்து நான் வந்து ஆக்கப்பூர்வமான விஷயமா நான் பார்க்கல. உண்மையிலேயே வந்து சரியான குற்றவாளிகளை எந்த அடிப்படையில் அவர்கள் குற்றம் நிகழ்த்திருக்கிறார்கள் என்பதை சரியாக வந்து விசாரித்து நீதிமன்றத்தில் வந்து வச்சு அவர்கள் வந்து அந்த குற்றத்தை நிரூபிக்கிறது தான் வந்து சரியான வழிமுறை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்டு என்கவுண்டருக்கு எப்பவுமே நான் எதிரானவன். விசாரணை குறித்த பல்வேறு கருத்துக்கள் வந்து சமூகத்தில் இன்னைக்கு வந்து நடந்துட்டுருக்கு. அண்ட் வந்து இப்போ நாங்கள் வந்து அந்த கருத்தை விட இப்போ ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடைய ஒய்ஃபும் சரி மற்ற தோழர்கள் எல்லாருமே சேர்ந்து யோசிச்சதில் சிபிஐ விசாரணை கோரலாம் என்ற கோரிக்கை வந்து எங்களுக்குமே இருந்தது. ஆனாலும் கூட வந்து இப்போ தமிழக அரசு சார்பாக காவல்துறை வந்து இப்போ விசாரிக்கிற விசாரணையோட போக்கை வந்து உடனடியாக நாங்கள் வந்து அதை எந்த விதத்திலும் பாதிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக சில பொறுமை வந்து இன்னும் வந்து நாங்கள் காத்து அந்த அந்த பொறுமை, அந்த என்ன சொல்கிறது, அந்த விசாரணை எந்த அளவில் போகுது, அந்த விசாரணை சரியான திசையில் போகுதா இல்லையான்றதுக்காக வெயிட் பண்ணிருக்கோம். அண்ட் காவல்துறையும் வந்து ரொம்ப தீவிரமாக வந்து அவங்களுடைய விசாரணையை முடுக்கி விட்டுட்டு இருக்காங்க. அந்த இதோட உண்மை நிலை தெரிய வரப்போ இந்த உண்மை நிலையில் எங்களுக்கு வந்து சந்தேகம் இருந்தால் அடுத்த கட்ட வேலைக்கு வந்து அடுத்த கட்ட விசாரணை கோரிக்கையை நோக்கி நாங்கள் ஆட்சிகள் மாறினாலும் இப்போ ஏற்கனவே ஏடிஎம்கே ஆட்சி இருந்தது. அந்த டைம்லேயும் வந்து தலித்துகளோட பிரச்சனை வந்து தீர்ந்த பாடல. அந்த பிரச்சனை நடக்கிறப்ப வந்து திமுக எதிர்கட்சியாக இருக்கிறப்ப திமுக அரசு வந்து மிக கடுமையாக வந்து அவங்கள வந்து விமர்சித்துட்டு இருந்தாங்க. ஆனால் அதே ஆட்சி திருப்பி வரப்போ திரும்பவும் தலித்துகள் வந்து தொடர்ந்து தாக்கப்படுறது, தலித்தோட பிரச்சனைகள் வந்து ரெண்டாம் தரமும் பார்க்கப்படுறது அப்படின்ற நிலை தொடர்ந்து நிகழ்ந்துட்டே இருக்கிறதுல எங்களுக்கு மிகப்பெரிய வந்து விமர்சனம் இருக்குது. அந்த விமர்சனத்தை நம்ம தொடர்ந்து வெளிப்படுத்திட்டே இருக்கோம்.
இதுக்கு முடிவு தான் என்ன?
இதோட முடிவு அரசு சரியான அளவில் சில திட்டங்கள் அரசு வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து தாழ்த்தப்பட்ட ஆணையம், ஆதிதிராவிடர் நலத்துறை ஆணையம் சொல்லிட்டு ஒன்று உருவாக்கி சில விஷயங்களை பண்ணிட்டுருக்காங்க. அதில் சில விஷயங்களை டீல் பண்ணுறாங்க. ஆனால் அது மட்டுமே இது போதாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதற்கான விழிப்புணர்வு சரியான அளவில் இல்லை. குறிப்பாக ஆட்சி அதிகாரிகள் கிட்ட இப்போ வந்து என்னென்னா, இப்போ அரசு அப்படின்பதே வந்து ஆட்சி அதிகாரங்களால் நிகழப்படுறது. ஆட்சி அதிகாரிகள் வந்து சரியான அளவில் அவங்களுக்கான பவர் வந்து இருக்குதா, இல்லை வந்து அரசியல் ரீதியான ஆட்களுக்கு பவர் அதிகமாக இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியே இங்கே இருக்குது. அண்ட் இது இரண்டுமே வந்து கரெக்டான அளவில் வந்து இங்கே வந்து ஒன்று சேரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆட்சி அதிகாரிகளுக்கு சரியான அளவில் ஒரு அவங்களுக்கு பவர் கொடுத்து அந்த ஆட்சி அதிகாரிகள் இது மாதிரியான பிரச்சனைகளை வந்து சட்ட ரீதியாக நிர்வாக ரீதியாக தடுப்பதற்கான வேலைகளை வந்து அவங்க வந்து செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது அரசியல் இடத்துல போகிறப்போ அரசியல் அதிகாரம் படைத்தவர்கள் வந்து எல்லா மக்களுக்கும் சார்பாகவும் அது ஓட்டாக மாறுது. ஓட்டாக மாறுறப்போ வந்து இந்த மக்களுக்கு ஆதரவான முடிவு எடுக்கக்கூடாது, இன்னொரு மக்களுக்கு ஆதரவாக முடிவு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. ஆனால் ஆட்சி அதிகாரிகளுக்கு அந்த தேவை இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஆட்சி அதிகாரிகள் பிரச்சனையின் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நிற்கிறது தான் வந்து சட்டமும் ஆட்சியும் ஆட்சி நிர்வாகமும் வந்து அதுதான் சொல்லுது. ஸோ ஆட்சி அதிகாரிகள் வந்து சரியான அளவில் இதை முன்னெடுத்து போகணும் அப்படின்றது தான் இதுக்கான தொடர்ந்து இருக்குது. இந்த விஷயத்தில் பயங்கரமாக எக்ஸ்போஸ் ஆகிருக்கு. அண்ட் இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். கட்சிகளோ இல்லை வந்து இயக்கங்களோ இங்கே வந்து வேறுபாடு இல்லைன்றது வந்து நிரூபிக்குது. எல்லா கட்சிகளிலும் இருக்கிறவர்கள் இந்த கொலையில் இந்த படுகொலையில் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்கன்றப்பவே வந்து அப்போ இங்கே வந்து ஒரு கட்சியில் இருந்தால் அவங்க வந்து சமூக நீதியை கோருபவர்கள் அப்படின்றதுல வந்து எந்த அர்த்தமும் இங்கே இல்லாமல் இருக்குது. ஏன்னா கட்சி மாறுபட்டு இங்கே வந்து சமூகமாக நம்ம இருக்கிறப்போ சமூகத்தில் இருக்கிற இந்த பிரிவினை வந்து பயங்கரமாக எக்ஸ்போஸ் ஆகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நிச்சயமாக நான் என்ன சொல்கிறேன்னா, பிரச்சனைகளின் அடிப்படையில் நம்ம சில கேள்விகளை கேட்குறோம். ஆனால் பிரச்சனைகளை தீர்த்து வைக்காத, இப்போ தீர்த்து வைக்க முயலாத, இல்லை தீர்த்து வைப்பதற்கான காரணங்களை ஆராயாதப்போ நிச்சயமாக அதுக்கான முடிவை நம்ம மாற்ற வேண்டிய தேவை இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இது ஒரு எச்சரிக்கை தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஆமாம், நான் ஓட்டு போட்டேன். ஏன் ஓட்டு போட்டேன்னா மாறணும்னு நினச்சேன், மக்களோட பிரச்சனைகள் சரியாகணும்னு நான் நினச்சேன். ஆனால் இது தொடர்ந்துகிட்டே இருக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறத நான் வந்து பார்க்குறேன்.